பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 38ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவுடைய ஜெப அறிக்கையை தான் நம்ம அந்த நாளில் பார்த்துட்ருக்கோம். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா, ஆண்டவர் வந்து என்னை ரட்சிக்க வந்தார் அப்படின்னா என்னை விடுவிக்க வந்தார். எதிலிருந்து? அவருடைய இந்த வியாதியிலிருந்து அவரை விடுவிச்சார். அதான் கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம், அதனால் நாங்கள் வாழுகிற நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே, ஆண்டவருடைய ஆலயத்திலே என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். என் கீதவாத்தியங்களை அப்படின்னா எனக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை நான் பாடலாக என்ன செய்வோம், எல்லாருமா சேர்ந்து பாடுவோம் அப்படிங்கிற, அதான் என் கீத வாத்தியங்களை பாடலாக வாசித்து பாடுவோம் அப்படின்னு எழுதி வைக்காரு. அவருடைய விடுதலையை அவர் கொண்டாடுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, அவர் வந்து பெரிய ஒரு வியாதினால பாதிக்கப்பட்டிருக்காரு, பிளவை வியாதினால. அது வந்து இந்த காலத்தில் வந்து கேன்சர்னு சொல்லப்படுகிற அந்த வியாதியை தான் அந்த காலத்தில் பிளவைன்னு சொல்லுவாங்க. அத்திப்பழத்தை அடைய கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்றி போடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை கொண்டு வந்து போட்ட உடனே அவர் என்ன ஏசாயா சொல்லியிருந்தார், அப்பொழுது பிழைப்பார். அதே மாதிரி பிழைச்சிட்டார். ஆண்டவர் வந்து அவருக்கு காலங்களை கூட்டி கொடுத்தார். அதனால தான் அவர் சொல்றாரு, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார் அப்படின்னு, என்னை வந்து விடுதலையாக்க வந்தார், அவர் இந்த இடத்துக்கு வந்தார். அதனால் என் ஜீவனாலெல்லாம் நான் கர்த்தருடைய ஆலயத்தில் பாடுவோம், என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம், என்னுடைய கீத வாத்தியங்களை வாசித்து எல்லாருமாக சேர்ந்து பாடுவோம் அப்படிங்கிறார். அப்படின்னா நமக்கு செய்த அந்த நன்மைகளை நாம் சொல்லும்போது எல்லாரும் சேர்ந்து அதை வந்து சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து மகிழ்வாங்கல்ல, அதைத்தான் இந்த பகுதி குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ சாட்சிகளை என்ன செய்யலாம், சொல்லலாம். நம்மை கர்த்தர் வந்து விடுவித்த காரியங்களை, பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, வேதனைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, பலவித சூழ்நிலைகளிலிருந்து, இக்கட்டுகளிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவித்தார், ரட்சிக்க வந்தார். அவர் வந்தார், வந்துட்டு அவர் எங்களை விடுவித்தார் பார்த்தீங்களா. அதனால் எங்கள் ஜீவனாலெல்லாம், நாங்கள் வாழுகிற நாட்களெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். அதனால் என்னுடைய கீதவாத்தியங்கள்னா எனக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் என்ன செய்வோம், அவரை பாடுவோம், எல்லாருமாக சேர்ந்து துதிப்போம் அப்படின்னு ஒரு ராஜா கட்டளை கொடுக்குறாரு. ராஜா கட்டளை கொடுத்தா எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, கட்டாயமாக துதிச்சு தான் ஆவாங்க. அதான் என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். என் கீதவாத்தியங்கள் போது எனக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் எல்லாரும் அவரை பாடுவோம் அப்படின்னு சொல்லி துதிக்க சொல்றாரு எல்லாரையும். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் என்ன செய்யணும்னா, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மகா சபையிலே நான் அவரை புகழுவேன் துதிப்பேன் என்று சொல்வார்ல, அது மாதிரி சபையில நம்ம சொல்லி நாம் அதுக்காக எல்லாரும் துதிக்கக்கூடியவர்களாக மாறணும். அதுதான் ஒருவருக்கு செய்த அந்த உதவி வந்து எல்லாரும் துதிக்கணும். இப்போ சபையில் வந்து ஒரு சாட்சி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க அவங்க சாட்சின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக நம்மளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அவங்க சொல்லி முடிச்சோடனே நாம அந்த சந்தோஷத்தில் பங்கெடுக்கணும். அவங்களுக்காக நாம் நன்றி சொல்லணும் ஆண்டவருக்கு. கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவன் நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். அப்போ எனக்கு செய்த நன்மைகளுக்காக, எனக்கு செய்த உபகாரத்துக்காக, எனக்கு செய்த விடுதலைக்காக, எனக்கு தந்த விடுதலைக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து துதித்து பாடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லி துதிக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே நமக்கு செய்த அதிசயங்கள் எல்லாரும் சபையார் எல்லாருக்கும் முன்பாக சொல்லி நம்ம எல்லாரும் துதிக்கக்கூடியவர்களாய் மாறணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்பதான் பெரிய அரிப்பிளவை போன்ற வியாதியை கூட ஆண்டவர் சுகமாக்கி ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து ஆசீர்வாதங்களை பெருகச் செய்து வழி நடத்தினார்ல, அதே மாதிரி நமக்கும் நடத்துவார். ஆமென். வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் கிருபையினால், காலைதோறும் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் கிருபையினால். நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா, நாள் முழுதும் காலைதோறும் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் கிருபையினால். ஆமென். அப்பா, ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம் எங்களை. உங்களுடைய கிருபையினால திருப்தியாக்குறீங்க. அது.